பலனை பெறுவார். ஒரு கணவன் மனைவி மீது வைக்கும் அன்போ, ஒரு தாய் மகன் மீது வைக்கப்படும் அன்போ, இதெல்லாம் இந்த உலகத்துடைய சிற்றின்பங்கள். இது இல்லாமல் நாம் ஈசன் இறைவன் மீது வைக்கும் போது பேரின்பத்தை அடைகிறோம். அப்படி பேரின்பத்தை அடையும் போது உண்மையான நிலையை நாம் கண்டுவிடுகிறோம். அதுக்குதான் திருமூலர் திருமந்திரத்தில் கூறுவார், உண்மையானவர் நீங்கள் மட்டுமேன்னு. பொய்யுலகும் பொய்யுறவும் பொய்யுடலும் மெய்ய நினை மெய்யெனவே மெய்யுடனே காண்பேனோ. இது எல்லாம் பொய்யுடல், இது எல்லாம் பொய்யான உறவு, இங்க இருக்கிறது எல்லாமே பொய். உண்மையானவர் யாரு? ஈசன் தான். அப்போ உங்களை நோக்கி தான் என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் இருக்க வேண்டும் அப்படின்னு திருமூலர் திருமந்திரத்தில் கூறுகிறார். இப்படி அற்புதமான இந்த விஷயங்களை செய்துவிட்டால் நாம் இறைபக்தியை வளர்ப்பது மட்டுமல்லாது ஆன்மீகத்தில் வெற்றி காணலாம். இதற்கு இன்னும் சிறப்பாக எளிதில் நாம் எந்த வழியை மேற்கொள்ளலாம்னா, ஒரு வாக்கியம் உண்டு, தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி. இங்கே தலைவனாக கருதப்படுபவர் ஈசன் எம்பெருமான். அப்போ எம்பெருமான் தலைவன் என்றால் தொண்டர்களாக நாம் மாறிக்கொள்ள வேண்டும். தொண்டர்களாக மாற வேண்டும் என்றால் அவர் திருநீரிடுகிறார், அப்போது நாமும் திருநீரிட வேண்டும். அப்போ அவருடைய அன்பு எல்லா உயிர்களுக்கும் பொதுவானவை. அப்படி நாமும் அன்பினை பொதுவானதாக வைத்துக் கொள்ள வேண்டும். தொண்டரை விட பெரியவர் யாரும் இல்லைன்னு சொல்லி ஔவையாரே கூறுகிறாங்க. இந்த உலகம் தான் பெருசுனா அந்த உலகத்தை படைத்த பிரம்மா பெருசு. அப்ப பிரம்மா பெருசுனா பிரம்மா விஷ்ணுவோடைய வயிற்றிலிருந்து வந்தார். அப்ப விஷ்ணு பெருசான்னு கேட்டா விஷ்ணு துயில்கிற பள்ளி வந்து இந்த பெருங்கடல். பள்ளினா படுக்கை என்று அர்த்தம். அப்போ அவ்வளோ பெரிய அலைகடலை படுக்கையாக வைத்திருக்கிறார். அப்ப அந்த அலைகடல் தான் பெருசான்னு முனிவர் கையில் அடக்கி இருக்கிறார். அப்ப அகத்திய முனிவர் பெருசா, அவர்தான் பெரியவரா அப்படின்னு கேட்டா இல்லை, அகத்திய முனிவர் கலசத்திலிருந்து பிறந்தவர். அப்ப கலசம் பெரியதா? இல்லை, கலசம் ஒரு இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒரு பிடி மண். அப்ப இந்த மண் பெரியதா, இந்த புவி பெரியதான்னு கேட்டா இந்த புவியை ஆதிசேஷன் என்ற ஒரு 5 தலை பாம்பு தலைக்கு மேல் வைத்திருக்கிறது. அப்ப ஆதிசேஷன் பெரியவரா? இல்லை, ஆதிசேஷனை விரலில் மோதிரமாக வைத்து சுருட்டி வைத்திருக்கிறார் அம்மையார் பார்வதி. அப்ப பார்வதி அம்மையார் பெரியவர்களா என்று கேட்டால் பார்வதி அம்மையாருக்கு பாதி உடலை இறைவன் கொடுத்து விடுகிறார். அப்ப இறைவன் பெரியவர். அந்த இறைவனையே நாம் தொண்டு மூலம் நம் மனதில் அடக்கி வைக்கும் போது தொண்டர்தான் பெரியவர், தொண்டு செய்வதே பெரியதுன்னு சொல்லி ஔவையார் கூறுகிறார்கள். பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் வஞ்சியில் வந்தோன், கரியமாலோ அலைகடல் துயின்றோன், அலைகடல் குறுமுனி அங்கையில் அடக்கம், குறுமுனியோ கலசத்தில் பிறந்தோன், கலசமோ புவியில் சிறுமண், புவியோ அரவினுக்கு ஒரு தலை பாரம், அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையோ இறைவர் பாகத்து ஒடுக்கம், இறைவனோ தொண்டர் உள்ளத்து ஒடுக்கம், தொண்டர் தம் பெருமை சொல்வது பெரிதே.
தொண்டு செய்வதுதான் பெரிதேன்னு சொல்லி ஔவையார் கூறுகிறார். நாம் பெரியவர்களாக மாறிவிடலாம். இந்த இடத்துல நாம் திருநீர் இடுகிறோம், உளவார பணியில் ஈடுபடுகிறோம், தொண்டராக மாறிய பின்பு இப்படி எல்லா விஷயத்திலும் ஈடுபடுகிறோம். ஆனால் அதற்குள் நாம செலுத்தணும்ல, முதல்ல அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போகணும்ல, அந்த செயல்களுக்குள்ளேயும் அந்த எண்ணங்களுக்குள்ளேயும் நம்ம செலுத்தணும். ஒண்ணு வேண்டாம், திருநீர் இட்டவங்களை பார்த்தாலே புண்ணியமா. அதுக்கு ஒரு அருமையான கதை இருக்கு, அதை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒருவர் மிகவும் கடுமையான உழைப்பாளி. அவருடைய நண்பர் மிகவும் பணக்காரர். அவரு பணத்தை எண்பதிலேயே நாட்களை கடந்து செல்கிறார். இவர் உழைப்பாளியாக இருந்தாலும் கடவுளை வேண்டுவதிலும் இறைவனை வேண்டுவதிலும் அந்த நேரம் தவறாமல் அதை கடைபிடித்து வருகிறார். அப்ப இவர் கேட்கிறார், எனக்கு இந்த நேரமே கிடைக்க மாட்டேங்குது, நேரம் கிட்ட வேண்டுமே, அப்ப நான் எந்த விதத்தில் இறைவனை அடைவதற்கு செல்ல வேண்டும் கேட்கும்போது, இந்த புத்தகங்கள் எல்லாம் நான் கொடுக்குறேன், இதை படித்து மந்திரங்கள் படித்து கற்பித்து நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடலாம்னு சொல்லும்போது ஒரு நாள் போறாரு, 2 நாள் படிக்கிறாரு, 3 நாள் போறாரு, திரும்ப மறுபடியும் இந்த பிரச்சனைகள் வருது. ஏன்னா புத்தகங்களை மறந்து வைக்கிறது, புத்தகங்களை திடீர்னு தொலைச்சிடுறது, இல்ல அந்த மந்திரங்கள் மனப்பாடம் பண்ணதுல ஒரு சில வரிகள் மறந்து போறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. சரி, அப்ப திருநீர் இடுங்கன்னு சொல்லும் போது திருநீரே ஒரு கண்டிப்பா ஒரு பொட்டலத்தில் வைத்துதான் கொண்டு போக வேண்டியதா இருக்கும், இல்ல ஒரு கிண்ணத்தில் அவர் வைத்திருப்பார் அந்த பூஜை அறையில். அதையும் மறந்து விடுகிறார் காலப்போக்கில். அப்போ இது ஒரு 4-5 நாட்கள் தொடர்ந்து சென்றாலும் வேலையின் காரணமாக, இந்த இவ்வளவு பெரிய பணக்காரராக இருப்பதனால் கடும் வேலையின் காரணமாக இதையும் மறந்து விடுகிறார். அப்போ என்ன செய்வது என்று ஒரு கடும் பிரச்சனை. திரும்ப நண்பர்கிட்ட போறாரு, எனக்கு இது இந்த பிரச்சனையை மீண்டும் தீர்த்து தரணும் அப்படின்னு கேட்கும்போது, திருநீர் இட்டவரை பார்த்தாலே புண்ணியம், நான் தினமும் திருநீர் இடுறேன்ல, என்னை